உமா, கடைக்கு போயிட்டு வரேன். இந்த ஏதோ சாதனம் எல்லாம் வாங்கணும்னு சொன்னா இல்லையா, என்ன இல்லைன்னு சொல்றியா? போய் வாங்கிட்டு வந்துடுறேன்.
இல்லைங்க, என்னால் இன்னைக்கு சமைக்க முடியாதுன்னு நினைக்கிறேன். ரொம்ப தலைவலியா இருக்கு.
ஏன் உமா, என்னாச்சு? திடீர்னு தலைவலியா இருக்குன்னு சொல்றா? வேணா ஹாஸ்பிட்டல் போயிட்டு வருவோமா எப்படி?
ஹாஸ்பிட்டலுக்கா? எதுக்குல?
இல்லம்மா, உமாவுக்கு நல்ல தலைவலியா இருக்கான். அதை ஒரு ஹாஸ்பிட்டல் போய் பார்த்துட்டு வந்துடலான்னு நினைக்கேன். ஆ, ஒரு நாளும் தலைவலின்னு சொன்னதே கிடையாதும்மா. போயிட்டு வரேன்.
தலைவலி தலைவலிக்கெல்லாம் ஹாஸ்பிட்டலா? அப்படி ஒன்றும் போக வேண்டாம். கொஞ்சம் போல காப்பி வச்சு குடிச்ச சொல்லு, எல்லா வலியும் சரியாயிரும். சும்மா தலைவலி தலைவலி நீ.
ஏம்மா சரி, நீங்க நைட்டுக்கு ஏதாவது சமையல் பண்ணிடுறீங்களா? அவளுக்கு கஷ்டமா இருக்கான். இன்னைக்கு ஒரு நாள் சமையல் பண்றீங்களா இல்லை கடையிலேருந்து வாங்கிட்டு வரவா?
கடையில வாங்க போறியா? என்னல கடையில எதுக்கு வாங்கியா? ஒண்ணும் வாங்கண்டாம். ஏன் ஏன் தாட்டுன மாவு கொஞ்சம் ஃப்ரிட்ஜில் இருக்கு, எடுத்து இட்லி வைக்க சொல்லு. இட்லி வச்சு சாப்பிட சொல்லு. ஏற்கனவே தலைவலி தானே, இட்லி வைக்க சொல்லு.
எத்தே, நிஜமா என்னால் கொஞ்சம் கூட முடியல அத்தே. ஆ, அதனால தான் இன்னைக்கு ஒரு நாள் வெளியே இருந்து வாங்கிட்டு வரட்டு, நாளைக்கு சமைச்சிக்கலாம். இல்லைன்னா நீங்களே சமைச்சுதாங்க.
கொஞ்சம் கூட முடியலையா? இவ்வளோ நீளத்துக்கு முடிய வச்சுக்கிட்டு கொஞ்சம் கூட முடியலன்னு சொல்லியா? முடியலன்னு நான் தான் சொல்லணும். அவன் பொண்டாட்டிக்கு லைட்டா தலைவலி வந்துட்டான், உடனே ஆஸ்பத்திரிக்கு போறதுக்குன்னு அவனுக்கு வந்துச்சு. எனக்கு சுகர் மாத்திரை வாங்கி தானே கேட்டு கேட்டு நாலு நாள் ஆகுதுல, அது உனக்கு ஞாபகம் இருந்தா?
ஏம்மா, போன வாரமே வாங்கி கொண்டு டேபிள்ல வைக்கேன்னு சொன்னேன். வச்ச இடத்துல டேப்லெட் இருக்கு, நீங்க என்ன எடுக்கல. முதல்ல போய் பாருங்க.
வாங்கிட்டு வந்துட்டியா? சரி சரி, நீ போய் மாவெல்லாம் ஃப்ரிட்ஜில் இருக்கல, அவ இட்லி வைப்பா. வேற ஏதாவது வாங்கிட்டு வா.
வேற ஏதாவதா? வேற ஏதாவதுன்னா என்ன வேணும் சொல்லுங்க. உங்களுக்கு ஏதாவது வேணுமா எப்படி?
அதெல்லாம் எனக்கு ஒண்ணும் வேண்டாம். எனக்கு ஏதாவது சாப்பிடணும் போல இருக்கு மக்கா. சும்மா இந்த சமோசாவோ உளுந்து வடையோ ஏதாவது வாங்கிட்டு வரியா?
இறுக்கி கிளவி. ம், நான் வந்து முடியலை, கடையிலேருந்து டிஃபன் வாங்கணும்னு சொன்னதுக்கு அதுக்கும் வேண்டான்னு சொல்லிட்டு உளுந்த வட்டை தின்னு. உளுந்த வட்டை கவனிச்சுக்கிட்டியண்டியோ. ஏங்க, நான் இட்லியே அவிக்கேன், நீங்கள் குழம்புக்கு மட்டும் ஏதாவது காய் வாங்கிட்டு வாங்க, சாம்பாரா வச்சு போடி. என்னத்த பண்ண, எல்லாம் என் விதி.
ஏம்மா உங்க ஃபோன் தான் கடந்து அடிக்குது.
இந்த நேரத்துல யார் ஃபோன் பண்ணியா?
ஏங்க உங்க அம்மா எனக்கு ஏதாவது வாங்கி தரணும்னு மட்டும் ஏன் இந்த நிலை நிக்காவ? அவியலுக்கு உளுந்த வடை வாங்கணும்னு சொல்லிட்டு வா திறந்து கேட்க தெரியுது இல்லையா? ஏன் எனக்கு எந்த ஆசையும் இருக்காதா எப்படி?
சரி போட்டு உமா, உன்னால முடியலன்னா சொல்லு, நானாவது இட்லியா விற்கேன். தயவு செய்து சண்டை மட்டும் போடாதீங்க.
செல்வா மக்கா செல்வா,
ஏன் இப்ப பதறிட்டு ஓடி வருது?
ஏம்மா என்னாச்சு?
ரேவதி வராளாம், நீ போ மக்களே போ. யாராவது இறைச்சி ஏதாவது எடுத்துக்கிட்டு வா. ஆ, கடையில இருந்து அப்படியே புரோட்டா வாங்கிட்டு வா. குழம்ப வீட்டுல வைக்கலாம். கடையில இருந்து புரோட்டா வாங்கிட்டு வா, சரியா? நைட்டு சிம்பிளாவே சாப்பாட முடிச்சிடலாம்.
கிழவிக்கு எவ்வளவு கொழுப்பு இருக்கணும். எனக்கு தலைவலின்னு சொல்லும்போது டிஃபன் வெளியே வாங்கக்கூடாதுன்னு நின்னுட்டா. இப்ப மொவா கேட்டிருப்பாளா இருக்கும், புரோட்டாயும் இறைச்சி கறியும் வச்சு நல்லா தாணி. அதான் உதறிக்கிட்டு வந்து நிக்காள உதறிக்கிட்டு.
என்னம்மா என்ன சொல்றிய?
நீ சீக்கிரம் இறைச்சி எல்லாம் எடுத்துக்கிட்டு வால. சிக்கன் மட்டன் என்னாலும் எடுத்துக்கிட்டு வா. நான் சமையல தொடங்கி, சரியா? ஏன் மோவா வர போறாளாமே, எனக்கு நேரமே போறது தெரியாது.
ஏதோ உங்க அம்மா காலு வியாதனை காலை நுமுக்க முடியல, காயத்ரி மீன் என்ன வாங்கிட்டு வாணி காலையில சொல்லிட்டு இருந்தாவ. பாத்தியலா மொவா வாரான்னு சொன்னோன்னு என்ன ஒரு உச்சாரில் ஓடுயதை பாருங்க. நான் முடியல வெளியே வாங்கிட்டு வாங்கன்னு கேட்டதுக்கு உங்ககிட்ட என்ன சொல்லுச்சு? ஏன் வீட்டில் சமைக்க என்ன தலைவலி தானே, காப்பி போட்டு குடிச்சா சரியாயிரணி. பாத்தியலா என்ன ஓட்டம் ஓடுது உங்க அம்மா. நீ
டேய், நீ போனியா எப்படி நீ?
ஆ என்ன போறேம்மா. சாரி உமா, கோவப்படாத. ஆ மைனியம் போய் கூப்பிடு சரியா?
மைனி எதுக்கு? ஆ அவ எதுக்கு?
எப்படியும் அம்மா போய் ரேவதி வர இங்க வாணி கூப்பிட தான் செய்வாவ. நான் எல்லாருக்கும் சேர்த்து புரோட்டா வாங்கிட்டு வரேன் சரியா?
நீங்க புரோட்டா மட்டும் வாங்குங்க, நான் இறைச்சி எடுக்க ஏற்பாடு பண்ணி.
என்ன உமா ஏற்பாடு பண்றியா?
நான் சொன்னதை மட்டும் நீங்க செய்யுங்க, புரோட்டா மட்டும் வாங்கிட்டு வாங்க சரியா? தமிழ்ல தான் சொல்லேன், புரியுதா எப்படி?
புரியுது உமா. சரி புரோட்டா மட்டும் வாங்கிட்டு வரேன். சிக்கன் குழம்பு மட்டன் குழம்புலாம் அம்மா கேப்பாவில்லையா, அதுக்கு என்ன பண்ணுவா?
சிக்கனுங்க மட்டனுங்க நான் ஏற்பாடு பண்றேன், நீங்க கிளம்புங்க. இவிய சொன்ன மாதிரி எப்படியும் கிளவி வசந்தி அக்காவை கூப்பிட்டு நல்ல பேர் வாங்கணும்னு பார்க்கும், விடக்கூடாது. அதுக்கு முன்னாடி நம்மளே ஃபோன் பண்ணி கூப்பிட்டுக்கிட்டு ஆ சிக்கனுங்க மட்டனுங்க ஏற்பாடு பண்ணுவோம். ஹலோ அத்தா, நான் உமா பேசுகிறேன். ம் நைட்டுக்கு என்ன சமைக்கலாம்? ம் சமைக்கலாமா, வெளியே வாங்கலாமா, இல்லை பக்கத்து வீட்டில் வாங்கலாமா? என்ன பண்ண ஒரு ஐடியா வர மாட்டேங்குதே.
எம்மா எம்மா,
லட்சுமி அக்கா வீட்டில் எப்பவும் சோறு மீன் குழம்பு தான். அதே போல தான் ராணி அக்கா வீட்லேயே மீன் குழம்பும் வச்சு ஏதாவது ஒரு பொரியல் வச்சுருப்பாவ. சின்ன பொண்ணு பின்னா சொல்லவே வேண்டாம், மாமியார் வீட்டில் இல்லை சமைச்சிருக்க மாட்டா.
எம்மா எம்மா,
ம் கீதா கிட்டேயோ ஃபாத்திமா கிட்டேயோ கேட்டா அவ்வளோ நம்மள ஒரு மாதிரி ஏளனமாக நினைப்பாளுவ. பையன் பையன் கூட்டு குழம்பு சோறுன்னு இங்கே வரானே, அது வேண்டாம். புஷ்பா கிட்ட பின்ன கேட்கலான்னா புஷ்பா ஊரில் இல்லை. ம் நமக்கு இருக்கிற ஒரே ஆப்ஷன் நம்ம இழுவதான்.
எம்மா
இது ஏன் ஷியானா எதுக்கு கத்திக்கிட்டு இருக்க? எம்மா எம்மா நீ.
எம்மா பசிக்குதும்மா, சாப்பாடு தாங்க.
சாப்பாடு தானே, கொஞ்சம் பொறு, சாப்பாடுக்கு தான் ரெடி பண்ணிட்டு இருக்கேன். யாருக்கு வீட்டில் போய் என்ன வாங்கலான்னு யோசிச்சுட்டு இருக்கேன். கொஞ்சம் குழப்பாம இரு.
ஏம்மா இப்படி இருக்கிறிய? வீட்டுல சமைச்சாதான் என்ன?
கொஞ்ச நேரம் இருட்டி, சித்தி கிட்ட இருந்து வாங்கி தரேன், சித்தி தருவா. வசந்தி அக்கா, வசந்தி அக்கா, பாத்தியா சித்தின்னு சொன்னா சித்தியே வந்துட்டா. வா உமா, கொஞ்ச நேரம் கூட பசி தாங்கிடாது. இருட்டி, ரெடி பண்ணி தரேன். எதுக்குக்கா பிள்ளைய போட்டு திட்டிக்கிட்டு இருக்கிறிய? ஷியானா என்னாச்சு மக்களே?
பசிக்குது சித்தி, அம்மா கிட்ட சாப்பாடு ரெடி பண்ண சொன்னா அதுக்கு தான் ஏற்பாடு பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லியாவ. பாருங்க சித்தி.
சாப்பாடு தானே, ஒரு பத்து நிமிஷம் வெயிட் பண்ணுமா. சித்தப்பா புரோட்டா வாங்க போயிருக்கு, வந்தோடனே எல்லாரும் சாப்பிடலன்னா.
பரோட்டாவா சித்தி? எனக்கு பரோட்டா ரொம்ப பிடிக்கும்.
போ மக்கா போ, கனியும் வெளியே இருந்தா விளையாடிட்டு இருக்கா, போ. வீட்டில் பாட்டியும் இருக்கு, போமக போ.
ஜாலி.
என்ன இழுவ, நைட்டு பரோட்டாவா? எங்க உங்களுக்கு மட்டுமா எப்படி? எங்களுக்கு மட்டும் இல்லை, எல்லாருக்கும் சேர்த்துதான்க்கா. எங்க உங்க கொழுந்தனாரு என்னைக்கு தனியா வாங்கினாவ, குடும்பத்துக்கே சேர்த்து வாங்கி தானே பழக்கம். என்ன திடீர்னு என்ன ஸ்பெஷலு? அவன் வாங்கினாலும் நீ வாங்க விட்டுருக்க மாட்டியே, என்னாச்சு? அதான் உங்க மைனியர் வர்றாளாம், புரோட்டாயும் சிக்கன் குழம்பும் மட்டன் கிரேவி எல்லாம் வைக்க சொல்லியிருக்கு. ம் ம் அப்படியா? ச பாவம் பாரு, வரும்போதெல்லாம் செல்வாவுக்கு எவ்வளவுதான் செலவு இழுத்து வச்சுட்டு போறானே. சரி விடுங்க, நம்ம எல்லாரும் தானே சேர்ந்து சாப்பிட போறோம், இதுல செலவை பார்த்தா முடியுமா? ம் அதான் இவிய புரோட்டா வாங்க கடைக்கு போயிருக்கியாவ. அப்படியே வர வழியிலே சிக்கனை மட்டனையும் எடுத்துட்டு வர சொல்ல வேண்டியதானே, ஒரே அடியே சமையல் பண்ணி முடியும் இல்லையா? ஆ சொல்லிட்டேன்க்கா, வர வழியிலேயே சிக்கனும் மட்டனும் எடுத்துட்டு வர சொல்லிட்டேன், எடுத்துட்டு வந்துருவாவ. வந்தோன்னா அது ம அத்தைக்காரைய சமைப்பாவ, சமைச்சு எல்லாரும் சாப்பிடலாம். பாத்தியா, இப்பதாம்னா நினைச்சிட்டு இருந்தேன், ஐயோ இருட்ட வேலை செய்தே, நைட்டு என்ன சமையல் பண்ணி தொலைச்சக்கு எடுக்கணி, நீயே நல்ல ஐடியாவா சொல்லிட்டா. ம் புரோட்டாவும் சிக்கனும் மட்டனும் வச்சு சாப்பிட்டா அவ்வளவு டேஸ்டா இருக்கும் உமா, பாத்தியா? ஆமாக்கா, ஆமா ஆமா, ரொம்ப டேஸ்டா இருக்கும். ஆமா, என் வீட்டு பைசான்னு சொல்லும்போது உனக்கு டேஸ்டா இருக்க மாதிரி தான் இருக்கும். இனி அத்தான் வந்த பிறகு தானே தெரியும் அது யார் வீட்டு சிக்கன் குழம்பு மட்டன் குழம்புன்னு. ம் சந்தோஷமா இருங்க இருங்க. அம்மா, அப்ப நான் இவியலுக்கு ஃபோன் பண்ணி கொஞ்சம் சீக்கிரமா வர சொல்லட்டா? அதெல்லாம் வேண்டாக்கா, நான் ஆல்ரெடி அத்தான்ட்ட ஃபோன் பண்ணி சொல்லிட்டேன்க்கா, அத்தான் வருவாவ. சூப்பருமா சூப்பர். அப்ப இன்னைக்கு ஒரு புடி புடிச்சிட வேண்டியதான். செம சாப்பாடு இன்னைக்கு நைட்டு, அப்படிதானே? ம்? ஆமாக்கா ஆமா, அதென்னமோ உள்ளதுதான். இன்னைக்கு நைட்டு செமத்தியா சாப்பாடு.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்கள் அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனலில் தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க. கொடுப்பீங்கன்னு நம்புகிறோம்.